விலங்குகள்ன்ற அன்பு வந்து என்றைக்குமே நிலைச்சு நிற்கும். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். பார்த்த உடனே சில பேர் நினைப்போம் அந்த பூனைக்குட்டி என்று. இது பூனைக்குட்டி இல்லை, இது வந்து நாய்க்குட்டி. உன்னை தூக்கணுமா? உன்னை தூக்க மாட்டேன் போ, உன்னை தூக்க மாட்டேன் போ, பா உன்னை தூக்க மாட்டேன் போ, உன்னை தூக்க மாட்டேன் பா பா பா. இவையில கண்டு பிரிம்பா சின்ன சின்ன இப்போ விளையாட்டு சாமான்கள் இருந்தா ஆக்கள்ட்ட போட்டு விட்டா விளையாடி கொண்டு இவையில கண்டு வச்சுருக்கிற புக்ஸ் தான் இது. இதுக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த எடுத்தா இந்த
தானே எத்தனை விளையாடி வச்சிருக்க பாருங்க.
நான் விளையாடுங்க விளையாடுங்க எல்லாம் விளையாடுங்க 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 இறங்கி விளையாடுங்க. இப்போ வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு, கடிக்காது சொல்றது.
எத்தனை மாசம் குட்டி? இருட்டுக்கு எங்கேயாவது பார்த்தா தலைநீர் தூக்கி இப்படி தூக்கி வச்சுட்டு படுத்துரும்.
அதான்
இதை தாங்க நீங்கள். இது அமைதியா நிக்குதா?
எல்லாம் அமைதியாக தான் நீங்கள் கொஞ்சம்
ஆ வா. ஆ நீ
இப்படி வந்து விளையாடுறதுக்கு உங்களுக்கு நேரம் போகிறதுக்கு யாரும் இல்லையேன்னா வந்து இப்படியான நாய்களோட விளையாடிக்கலாம்.
அதான் இது அதான் சைஸ்.
பெருசா ஓ இதுதான் சார். இப்போ சங்கர் லவ்ன்ற காலத்துல எல்லாம் வந்து ஒரு ஏக்கம் ஒன்றுக்கு தானே நல்ல ஒரு பஞ்சு மாதிரி கிடக்கு. என்ன தைகளாம் பள்ளியிலே செவ்வந்தி பூக்களா தேவையண்டா வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க.
ஆ
நூறு நாயா எடுக்கிறேன்.
நீ ஏன் சொன்னி சகோதரம் ஒன்று இல்லை வேணும் சொல்லி?
நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த சங்கர் இஞ்ச குழந்தை தூக்குற மாதிரி வச்சுக்கிறான்.
சரியா?
ஆ சரி, கல்யாணம் கட்டிட்டா நீ பழகத்தானே வேணும் வேண்டாம்.
அது
ஆ
நீ நான் வேற சொல்லிட்டு
இந்த பொம்மை குட்டி நாய்க்குட்டி என்று சொல்லலாம்.
பொம்மை குட்டி.
பொம்மை குட்டி வேணுமெண்டா நீங்கள் கட்டாயமே கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு எல்லாரும் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு எங்களுடைய புது மெம்பர் ஒரு ஆளை ஒரு ஆள் இல்லை கணக்கு பேரை வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். கூடுதலாக எனக்கு அந்த என்னென்னு சொல்கிற விலங்குகள் மேலே அவ்வளோ ஒரு பற்று ஒரு அன்புன்னு சொல்லலாம். என்னென்னு சொல்கிற மனிதரை விட விலங்குகள்ன்ற அன்பு வந்து என்றைக்குமே நிலைச்சு நிற்கும். இப்போ நாங்கள் பேசினா திட்டினா கூட வந்து திருப்ப எங்கள்கிட்ட வந்து திருப்ப எப்போ கூப்பிட்டாலும் எங்களோட காலுக்கிட்டவே வந்து வந்து நிற்கும். இன்றைக்கு எங்கள்கிட்ட வந்து புது மெம்பர்ஸை தான் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு பார்க்க போகிறோம். இவையெல்லாம் அந்த மெம்பர்ஸ். ஹலோ ஹாய் சொல்லுங்க, அங்கே பார்க்குறாங்களுக்கு வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். பாருங்க எவ்வளவு சத்தம் போடாமல் உசு உசு வந்து இருக்கணும். இவையில் ரெண்டு பேரும் வந்து வந்திருக்கிறோம். ரெண்டு பேர் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு ஆள் இருக்கிறார். அவரை தூக்கி வச்சிருக்க இடம் காணான்னு கீழே விட்டுருக்கிறோம். எவ்வளோ சமத்தா க்யூட்டா சத்தம் போடாமல் இருக்கணும்னு பாருங்க. ஆனால் அப்படி சத்தம் போடாமல் இருக்க மாட்டோம். இப்படி தூக்கி வச்சிருந்தா தான் சத்தம் போடாமல் இருக்கணும். அப்படி ஆகல்ஸ் என்ன சத்தம், குலைக்கிற சத்தத்தை கேட்டிருக்கீங்களா? கீழே நிற்கிறாள், குலைக்கிறார், தன்னை தூக்கிலையா வந்து குலைச்சி கொண்டு நிற்கிறார். இவையல் நல்ல ஹாயாக இருக்கிறான். சரி, இவையலை பற்றி சொல்ல போனோம்னா வந்து இவையல் வந்து சிட்ஸு. இது வந்து பார்த்த உடனே சில பேர் நினைப்பினும் அந்த பூனைக்குட்டி என்று. இது பூனைக்குட்டி இல்லை, இது வந்து நாய்க்குட்டி. எனக்கு பேருக்கு தெரியும், கூடுதலாக தெரியாதாக்களுக்கு வந்து சொல்லிக் கொள்ளுகிறேன். ஜிட்ஸு என்ற இனத்தில் இருந்த பப்பீஸ். இவைகள் வந்து ஆகலம் உயரம் பலமாட்டோம், இவ்வளோ தான் வளரணும். என்னதான் வளர்ந்தாலும் தூக்கி வந்து கையில் வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? இப்படி தான் இருப்பீங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த மீன் மூஞ்சி எல்லாத்தையும் பாருங்க, கண்ணெல்லாம் மறைஞ்சிடும். ஆனால் என்னென்னா வந்து இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் பராமரிப்போணும். அவைகளுக்கு ஒவ்வொரு நாளும் தலைமாரி இழுக்கணும். ஆக்களை வந்து ஆக்களுக்கு என்னன்னு சொல்கிறது, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரமாவது இவைகளோட செலவழிச்சா தான் வந்து இவைகளை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை ஒவ்வொரு நாளும் பெண் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் தலை இழுத்து கட்டித்தானே போகணும். பொறு உன்னையும் தூக்குறோம் பொறு, கட்டித்தானே போயிடும். அப்போ அது மாதிரி இவைகளையும் வந்து ஒவ்வொரு நாளும் பராமரிக்கணும். இப்போ மூன்று பேர் வந்தீங்கன்னா இவைகள் வந்து அவரையும் காட்டுறேன் மெட்டாக்களை வந்து. இவைகள் வந்து ஒரு நண்பர்கிட்ட இருந்தவ. அப்போ அப்போ நண்பர் சொல்லியிருந்தார் வந்து இவைகள் வந்து விற்பனைக்கு விற்க போகிறோம். அப்போ நான் சொன்னேன், அதுக்கு முதல்ல எனக்கு இந்த கணக்க நாய்க்குட்டிகள் இப்படி குட்டி குட்டி நாய்க்குட்டிகள் கணக்க அவருக்கு நேர ஒரே இடத்துல பார்க்கணும்னு ஆசை. அப்போ நான் சொல்கிறேன், நான் ரெண்டு நாளைக்கு நான் வச்சிருந்து தாரட்டா என்னட்டு தாண்டிட்டு ஆக்களை தூக்கி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து இவைகள் வந்து விற்பனைக்கு தான் இருக்கிறேன். கீழே ஒரு நம்பர் கொடுப்பேன், தேவைண்டா வந்து நீங்கள் தொடர்பு பண்ணி இவையில பெற்றுக்கொள்ளலாம். இவைகள் வந்து சின்னாங்கள் இல்லை, கொஞ்சம் வளர்ந்து நம்ம கிட்டத்தட்ட மூன்றரை மாதங்கள் ஆகுது இவைகள் வளர்ந்து. நல்ல வெயிட்டான பப்பீஸ். இப்போ சின்ன பப்பீஸ் எடுக்க வந்து என்னென்னு சொல்கிற வருத்தங்கள் வரும். இப்போ நாற்பத்தஞ்சு நாளில் வந்து பப்பீஸ் சேல்ஸ் பண்ணலாம். சேல்ஸ் பண்ணாக்க அந்த சில வேளை அந்த வருத்தங்கள் வந்து இறக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இவையிலெல்லாம் அப்படி இல்லை, இவையிலெல்லாம் வளர்ந்து நல்ல ஊசி போட்டாக்கள் வந்து இனி எந்தவித பிரச்சனையும் இருக்காது. என்ன கதையங்கள் ஏதாவது சொல்லு, ஆய் சொல்லு, ஏதாவது சொல்லு. சரி, கீழே இவையில் ரெண்டு பேரும் ஓகே. கீழே ஒரு ஆள் இருக்கிறார், அவர் கடுமையான குழப்படி. இந்த இந்த வா வா, இந்த இவர் தான் கடுமையான குழப்படி. ஏன் தன்னை தூக்கையிலேண்டு கத்துறாரு பாருங்க. உன்னை தூக்கணுமா? உன்னை தூக்க மாட்டேன் போ, உன்னை தூக்க மாட்டேன் போ, பா உன்னை தூக்க மாட்டேன் போ, உன்னை தூக்க மாட்டேன் பா, பா பா உன்னை தூக்க மாட்டேன். இப்போ அதுகளுக்கு வந்து அந்த அன்பு என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு பொசசிவ்னஸ் இருக்குன்னு தானே, தன்னை தன்னில் காட்டையில் தன்னை தூக்கையிலேண்டு அதான் நாள் வந்து கத்தி கொண்டிருக்கிறார். இவையில் வந்து தூக்கினபடியாக சமத்தாக இருக்கணும். இல்லாட்டி இவையில் வந்து ஓ ஒரு ஒரு இடத்துல இவர் தான் கடுமையான குழப்படி. என்ன குழப்படி, என்ன குழப்படி? ஆ மற்றது வந்து எல்லாரும் வந்து நல்ல விளையாடக்கூடிய ஆட்கள், நல்லா ப்ளே பண்ணக்கூடிய ஆட்கள். ஒரு வீட்டில் என்னென்னு சொல்கிறது, இவையில் வந்து இண்டோஸ் பப்பின்னு சொல்கிறது. வெளியில் வளர்க்குறத விட வீட்டில் நல்ல ஒரு அழகுக்காண்டி வளர்க்கலாம். சரியா? பாருங்க எப்படி இருக்கான்ற துரு துருவண்ட ஆக்கள். ஆக்களை பார்த்தா தான் சத்தம் போடாமல் இருப்பினோம். இப்படி வந்து கையில் வச்சுக்கொள்ளலாம். துரு துருவானாக்கள் ஆக்களை வந்து ட்ரெயின் பண்ணி நீங்கள் இந்த பா பா அப் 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 பண்ணுறா அப் பண்ணு. இப்போ இவருக்கு வந்து கோவம், தன்னை தூக்கையில் தன்னையும் தூக்கு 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 தூக்குன்னு கோவம். உன்னை தூக்க மாட்டேன், உன்னை தூக்க மாட்டேன், நீ குழப்படி. சரியா?
அங்கே இங்கே நல்ல புசு புசு கண்டு ஓடிக்கொண்டிருப்பினோம். இப்போ எங்களை பார்க்குறக்காண்டி ஒரு விருந்தாளி ஒரு ஆள் வர்றார். வாங்க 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 வாங்க,
காருன்னு சொன்னீங்களா? அப்ப இது யாருங்க?
இதை தர போறேனா?
என்னவா புதுசு புதுசு நினைக்குது.
ஒரு ஒரு கொஞ்சம் காசு, கொஞ்சம் காசு இல்லை, கணக்கு காசு சிலவா, பிரச்சனை இல்லையா?
ஆ யார்ட்ட யார்ட்ட அப்பா கொண்டு கொண்டு போனேன்.
ஆ இது என்ன தாண்டா? ஆ ஒன்று கொண்டு போவ, நல்லா கொண்டு போவ. ஒரு ட்ரிப்பை பார்த்தீங்களா கொண்டு போய் எங்கள் கிஃப்ட் பண்ணுறப்பல ஒன்று வச்சு புகைப்படத்துக்கு மட்டும்தான்.
இங்கே போங்க, கட் பண்ணுங்க, போட்டோ எடுத்துருங்க, போட்டோ எடுத்துருங்க.
ஆ ஃபோட்டோ எடுக்கல, அஞ்சு வா வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம் பாருங்க, வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். வீடியோ விட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து விடுங்க. இங்கே வாங்க வாங்க, அச்சா பிள்ளை அச்சா பிள்ளை அச்சா பிள்ளை, நீங்கள் வாங்க அச்சா பிள்ளை, சண்டை பிடிக்க கூடாது.
இது எங்க கண்ட பையன் கிடக்கு?
விடிய ஸ்டேட்டஸில் பார்த்துருப்பேன் சரியா? இப்போ இவையில் வந்து இவையில கண்டு பிரிம்பா சின்ன சின்ன இப்போ விளையாட்டு சாமான்கள் இருந்தால் ஆக்கள்கிட்ட போட்டு விட்டா விளையாடி கொண்டு இவையில கண்டு வச்சுருக்கிற புக்ஸ் தான் இது. இதுக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் தந்துக்கணும். இந்த இந்த இந்த
தெரிஞ்ச கட் பண்ணி இல்லாம வருமோ?
ஓ இந்த இந்த வேறு அதெல்லாம் அது இங்கே இங்கே வேற இந்த இந்த எடுத்தா அந்த வேற, டே அதை வேற அது வேற இந்த டேய் அது இந்த எடுத்துண்டு வா எடுத்துண்டு வா.
ஆ தானே.
அந்த அந்த அச்சாப்பிள்ள இங்கே ஒன்று இங்கே ஒன்று டேய் என்னடா அது நான் ஒன்று எவ்வளோ இதாக சொல்லி எடுத்துட்டு வா எடுத்துண்டு வா எடுத்துண்டு வாடா.
ஆ எப்படி அது நான் அறியணும், அறியறதுக்கு நான் தேவையில்லை. இந்தா வா வா, அடுத்துட்டு வா அடுத்துட்டு வா. அது அது கிட்டே போகுது.
இதா இதா அது உன்னை கண்டு பயந்துட்டு
என்ன கவனம் கிடையாது.
கணக்கு கணக்கு விளையாட்டு சாமான எல்லாம் இருக்குது.
அது இந்த குழந்தை பிள்ளை பிறந்தா கூட இவ்வளோ விளையாடி ஜாமான் வச்சிருக்க மாட்டாங்க. அதே எதுக்குல எத்தனை விளையாடி ஜாமான் வச்சிருக்க பாருங்க.
நான் விளையாடுங்க விளையாடுங்க எல்லாம் விளையாடுங்க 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 இறங்கி விளையாடுங்க. அடிக்காத அவனுக்கு. இவையில் வந்து இவைகளுக்கு வந்து புது இடம் மண்டபடியாக வந்து இவையில் கொஞ்சம் பயமுண்டு கொண்டு இருக்கணும். இவர் தான் நல்ல துருது கொண்டு ஆள் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கொண்டு இருக்கிறார். இங்கே உங்களை அங்கே பார்த்து கொண்டு இருக்கணும். தங்க இங்கே வாங்க, உங்களுக்கு இடம் தான் இருங்க. இதில்
இல்லை எனக்கு இடம் அந்த இடம் ஃபோட்டோ எடுத்து டிபி விடுவோம். சரி பேசிக்க விடுவோம்.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க அஞ்சூறுரூவா, ஒரு ஃபோட்டோக்கு அஞ்சூறுரூவா.
விளாங்க வேணாம்.
ஓமோ ஆ
அந்த டெடி பியர் தெரியுமா? டெடி கொடுப்பாங்க, நீட்டு நட்டு இது ஒன்று இருக்கும்.
ஆ ஆ ஆ அது இது இது உயிர் தேடிடா, உயிர் தேடி வேறு எப்படி இருக்கு பார்க்க நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன இருக்குன்னு போடுங்க போய் என்ன ஒன்று கொண்டு வந்து மற்ற பைக்கு நான் டிக்கி வச்சு கொண்டு போகலாம், டிக்கி வச்சு கொண்டு போகலாம்.
இல்லை எனக்கு எதுவும் தர புரியும் இல்லை, இது ஒன்றும் கொண்டுறேன்னு வாங்க. நான் நினைச்சேன் இதுக்கு ஏதாவது கொடுக்க போகிறாங்கன்ட்டு பார்த்தேன்.
இல்லை அதுக்கு இல்லை, நான் வீட்டை கொண்டு வரது என்ன வச்சு கொண்டு போகணும் யோசிக்கிறேன்.
சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களா?
உண்மை இல்லையா? அது
ஆ இது வந்து விற்பனைக்கு தான் இருக்கு. இவையில் வந்து நல்ல வீட்டுக்கு அடங்கக்கூடிய ஆகல். இப்படி நாய்க்கள் வளர்த்துக்கிறியா?
பார்த்துருக்கேன் நான் ஒரு இடத்துல.
நான் எங்கட நாயில இப்படி என்றா அந்த பொம்மேரியன் தான். இப்போ வந்து இதுவெல்லாம் வளர்க்குறதுக்கு விரும்பினோம்.
அதான் நீங்கள் யாரை கொடுக்க போறீங்க? மூன்று நீங்கள் ரெண்டு சோடியை தான் பழப்பீங்க, ஒன்று யாரை கொடுக்க போறீங்க? ஆ
இது ஒருத்தருக்கும் கொடுக்குறீல, நீங்கள் வேணும் வேண்டாம் வந்து தொடர்பு கொண்டு இதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
ஓ எனக்கு தெரிஞ்சு
சங்கர் வந்து கொண்டு போயிடுவான், ஒன்று ஒன்று கொண்டு போயிடுவான்.
ஓ ஒன்றை கொண்டு போயிடுவேன். அதான் சொல்ல நான் கிவ்வே பண்ண போறேன். எனக்கு பிஜிஎம் போடுங்க சார், பிஜிஎம் போடுங்க.
நல்லா
அண்ணா ஜி கஷ்டம் பண்ணால் எனக்கு ஒரு நாய்க்குட்டி ஃப்ரீயாக தருவீங்க?
நாய்க்குட்டி ஃப்ரீயா தரதோ?
உதவி வேணாம், நாய்க்குட்டி ஃப்ரீயாக தான்.
நாய்க்குட்டி வளர்ப்பீங்களோ?
ஓ வள பண்ணாங்க.
இப்போ உங்களுக்கே சாப்பிட கஷ்டம் பண்ண அப்புறம் என்ன நாய்க்குட்டிக்கு சாப்பாடு கொடுப்பீங்க?
ஆ இல்லை நான் எங்களை உயிரை கொடுத்தனா ஒரு உயிரை காப்பாற்றுவேன் நாங்கள்.
இப்போ இப்போ இலங்கையில் பாராளுமன்றத்திலே கேட்குறாங்க.
ஓ நாய்க்கு சோறு.
இப்போ வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது, கடிக்காது. இப்போ எல்லாமே என்னன்னு சொல்கிறது, இது வந்து மூன்றரை மாத குட்டி.
எத்தனை மாதம் குட்டி? ஆ
இது வந்து இன்டோர் டாக்ஸ் தானே, இப்படி அழகுக்கு வளர்க்கலாம், இப்படி வளர்க்கலாம்.
ம்
இவன் தான் குலாப்படி, இவன் தான் குலாப்படி.
ஃபோட்டோ எடுத்து போ.
ஆ
கண்ணும் தெரியல மூக்கு தெரியல, அடிபடாதங்க போய் கண் தெரியாது
இல்லை, அதுகள் லைட்டாக பார்க்குங்கள். இடைக்கிடையில் நாங்கள் இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா வந்து ஆங்களை வெட்டி வெட்டி விடணும்.
வெட்டிடணும்.
வெட்டி வெட்டி விட்டால் தான்
உண்மையா இருட்டுக்கு எங்கேயாவது பார்த்தா தலைநீர் தூக்கி இப்படி தூக்கி வச்சுட்டு போகிறது.
அதான். இப்போ பெட்டில் எல்லாம் படுக்க போட்டு இப்போ கூடுதலாக இந்த நாய் வளர்ப்புன்ற பொறுத்த மட்டும் வந்து இது தூக்கி வச்சிடறேன்.
அது நம்ம கடிச்சு கடிச்சு விட்டான் ஊசியும் போட.
கடிக்க அதுக்கு ஊசி போட்டுருக்கு, அதுக்கு போட்டு தூக்கி வச்சிரு.
ஆ வா வேணாம் ஆ வேணாம் கடிச்சு கடிச்சு ஊசி.
இந்த நாய்க்கு பயப்படுறீங்க டேய், அது கடிக்காதுடா, கடிக்காது.
ஆ உங்களுக்கு பழக்கம், எனக்கு பழக்கம் இல்லை. இல்லை
சங்கருக்கு நாய்க்கு பயவா? அது பெரிய நாயை கண்டு பயப்படுறது அவங்க.
நாக்கு நாக்கு பயமில்லை கடிச்சு. இதை இதை தாங்க நீங்கள். இது அமைதியாக நிற்குதா?
சரி, எல்லாம் அமைதியாக தான் நீங்கள் இதை பார்,
ஆ வா. ஆ நீ நீ ஆ இது நிற்குது வாங்க அமைதியா.
இது நிற்கும் பார், அது குழப்படி இல்லை, கீழே நிற்கிறதான் குழப்படி.
அது கொஞ்சம் குழப்படி.
அதுதான் அவரை தூக்கம் அவருக்கு, அவர் பார்த்து கொண்டு நிற்கட்டும்.
ஆ
நீங்க பா, இங்கே பா, பா பா.
பாஞ்சு வருது தானே.
இங்கே இப்படி வந்து விளையாடுறதுக்கு உங்களுக்கு நேரம் போறதுக்கு யாரும் இல்லையே. நான் வந்து இப்படியான நாய்களோட விளையாடிக்கலாம்.
அதான் இப்போ இந்த இந்த தான் செட் ஆகிட்டு இப்போ போய் என்னோட வரப்போகுது.
சங்கருக்கும் இந்த நாய் மேல போய்க்க உன்னோட வேற, அதை விட்டு விட்டு அவர் இடத்துல படுத்து கிடக்கும். சரி இங்கே வா, நீயும் பா, உன்னை தூக்குறான், அழுது கொண்டு இருக்கிறான்.
அது
இங்கே வா குண்டா. ஐயா ஆ ரைட்.
நல்லா இருக்கேனே.
எல்லாரும் ஸ்மைல் ப்ளீஸ், சிரிச்சு விடுங்க,
ஆ
சிரிச்சு விடுங்க. ஆ மற்றது கலர் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து த்ரீ கலர்ஸ், மூன்று கலர் வந்து இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. இதில் பிளாக் இருக்குது, இதில் ப்ரௌன் இருக்குது, இதில் ஒயிட் இருக்குது. இது பிளாக் ப்ரௌன் ஒயிட், அதுவும் லைட்டாக பிளாக் இருக்குது.
இது ஓ பிளாக். ம் இதுக்கே வருது அந்த பிளாக் முடி வருது.
ம் ம்
எங்கே ஓடுற நெல்லு நெல்லு.
என்னதான் இப்போ ஆகலம் வளர்ந்தா கூட உங்களுக்கு வந்து இதே அளவாக தான் இருக்குது.
ஆ இது அதான் சைஸ்.
பெருசா? ஓ இதுதான் சைஸ், இதுதான் சைஸ்ரா.
ஆ
இதை விட கொஞ்சம் வளரும்.
ஆ
இப்படி வீட்டில் என்னன்னு சொல்கிறது, இப்படி பெட்டில் ஏற்றி அங்கே சோஃபாவில் வச்சிருந்து ஆ வசிக்குதா பிள்ளைக்கு?
துள்ளி கணி.
பஜிக்குதா பிள்ளைக்கு? ம் பஜிக்குதா?
ஏன் அந்த வெளிநாடுகளில் சி வெளிநாடு அந்த ஹீரோயின் மேலே போட்டு ஓடினா குட்டி நாய்
ஐயா அதான் ஹீரோயின் மாதிரி வச்சுக்கிற நாய் தான் நாங்கள் இங்கே வச்சுக்கிறோம்.
ஹீரோ அங்கே ஹீரோயினி ஏனி கொண்டு போவோம்.
பிள்ளை இது கூடுதலான ஆட்களுக்கு தெரியும், கூடுதலான ஆட்களுக்கு தெரியும் இப்படியான நாய்கள் இங்கே இருக்குண்டு. இவரை பாருங்க, இவர் இஞ்சால இவ்வளோ நேரம் வந்து கத்தி கொண்டு வந்தவர் ஆளை தூக்கி வச்ச அப்புறம் வந்து சத்தம் போடாமல் இருக்கிறார். அப்போ அதுகளுக்கும் வந்து ஒரு ஏக்கம் ஒன்று இருக்கும், என்ன தூக்கிட்டான் இவன், என்ன தூக்கியல, அவெல்லாம் பாசம் கூட என்ன வேறு.
அதான்
இப்போ சங்கர் லவ்ன்ற காலத்துல எல்லாம் வந்து ஒரு ஏக்கம் ஒன்று இருக்குன்னு தானே. சங்கர் யாரோடையும் கதை கேட்க ஐயோ அவனோட கதைக்கிறாளே அப்படின்ற ஒரு ஏக்கம் ஒன்று இருக்குதானே. அதே மாதிரி தான் இதுகளுக்கு
இது எனக்கு சொல்ற மாதிரி தெரியல, எனக்கு ஏதோ எங்கேயோ அடிக்குது.
என்னடா
விரைவில் நடக்கும் உண்டு பாருங்க.
விரைவில் ஒன்று நடக்காது. சரி, இவைகளுக்கு வந்து இவைகளுக்கு கணக்கு பொருள் இருக்கு. டோக்குக்கு சம்பவம் பார்த்துக்கிறியா?
ஓ அவன் தனுஷ் அந்த வரையும் நிற்பான் அங்கே ஒரு கடையில்.
ஆ, அவன் பழைய சென்ட் பார்த்துருக்கியா?
அவன் ஐயோ அவன் விட்டு போயிடலாம், அங்கே ரெண்டு நிற்குது ரெண்டு நாளோ சென்டோ
சென்ட் பார்த்துருக்கியா? ஆ ரைட் ரைட் ரைட். இது வந்து வேல்ட சென்ட்.
பாருங்க, அது ஆஃப் ஆயிட்டு
அது சார்ஜ் இல்லை விடு. இது வந்து வேல்ட சென்ட். வாசம் பார்க்க போறியா? ஆ
அடிக்காங்க. ஒரு ரோட்ல போய் இந்த மேக் அடிக்க செஞ்சு நான் வாசம் அடிக்குது.
இல்லை இல்லை, அது கருவா நல்ல வாசம். இவளுக்கு சென்ட் இருக்கு, சோப்பு இருக்கு. இப்போ நாய் நாய் வளர்க்குறேன்டாவளும் சும்மா இல்லை. செல்ல பிராணி என்று வளர்க்க வந்து பேஸ்ட் இருக்கு, எல்லாமே வந்து இருக்கு, ப்ரஷ் இருக்கு.
ஆ ஆ
டேய் பார், தூக்கி வச்சோன்னு சத்தம் போடாமல் இருக்குது.
ம் இங்கே
அதுகளுக்கு ஒரு நல்ல ஒரு பஞ்சு மாதிரி கிடக்கு. என்ன தலானி மாதிரி போட்டுட்டு படுக்கலாம்.
ஆ பாவிக்கலாம். நாங்களும் கூட பார்க்கலாம். தலைநில அடிக்க கலந்து வச்சு ஒரு
தலானி மாதிரி உங்களை போட்டுட்டு படுக்க போகிறோம்.
என்ன பேர் வச்சு நீங்கள்?
ஆ பேர் எனித்தான் வைக்கணும்.
ஆ
பேர் நாங்கள் வைக்கல, வேண்ட நீங்கள்லாம் வைக்கணும். நாங்கள் சும்மா குண்டு அப்படி இப்படி என்று கூப்பிட்றோம்.
குண்டு ஒல்லி இவன் விற்க போறீங்களா உண்மையாவே?
ம் விற்க போகிறோம்.
ஆ இப்போ கொடுக்கல நீங்கள் அங்கே?
ம் யாருக்கு நீ வேணுமெண்டா உண்டு ஆளுக்கு கொண்டு வேண்டி கொடு.
ஆ யாரும் கொடுக்க வேண்டி கொடுக்கல, சும்மா இருந்தீங்கன்னா கொண்டு போய் கொடுப்பேன்.
சும்மா தான் கதையை கட்டிக்கல.
கொண்டு போய்
கல்யாணம் கட்டினா பிறகு வேண்டாம் வேண்டாமான்னு சும்மா தான் கொண்டு கொடுப்பார்.
அப்படின்னா கொஞ்சம் பொறுங்க.
சங்கருக்கு குட்டி மேல ஆசை வந்துட்டு.
என்ன இல்லை, நான் உனக்கு என்ன கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ எப்படி நான் கூட்டின்னு வவுனியா ஒரு ஒரு ஃபார்மில் எடுத்து ஃபோட்டோ எடுத்தேன் நான்.
ம்
அப்போ பார்த்துட்டு நான் இப்படி நான் கூட்டிட்டு கொண்டு யோசிச்சேன்.
ம் ம்
இப்போ முதல்ல விட்டு வச்சு தூக்குறேன்.
எழும்புங்கள்டா, உங்களை வீடியோவில் காட்டுவோம்டா. நீங்கள் படுத்து படுத்து கிடக்குறீங்க. இஞ்சு பா இஞ்சு பா இஞ்சு பா, வந்து விளையாடு வந்து விளையாடு விளையாடு.
ஏன் விடாட்டே ஏ இதை படத்தை எழும்புறேன், எழும்பு தூக்கிற எழும்புது இல்லை. வா
இஞ்சு வா. களாம் பள்ளியிலே செவ்வந்தி பூக்களாம் தொட்டிலிலே
செவ்வந்தி என்ன சொன்னா வேற மாதிரி வந்துடுவாங்க. ஏன் தேடி திரிகிறாங்க?
இருந்து நல்லா புழங்கக்கூடிய மாதிரி தான் இருக்கணும்.
அதான் என்னோட விளக்கிறோம். என்ன
ம் என்ன
செம்மறியாட்டை முட்டி வளர்ந்துருக்கும் அந்த இந்த பஞ்சு மாதிரி அதே மாதிரி தான் கிடக்கிறேன்.
ஆ ம் கதைக்கணும், தங்கட பாசையில் ஏதோ கதைக்கணும். நல்ல பஞ்சு மாதிரி இருக்கணும். தேவையண்டா வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் எவ்வளோத்துக்கு எடுக்க லேட் பண்ணுறீங்களோ அது மட்டும் எங்களோட தான் வேல் நிப்பினாம்.
ஹலோ
வாங்க இங்க வாங்க பிள்ளைகள் எல்லாரும் வாங்க,
வா வா வா. கடைசி என்ன நாயகலைக்கு விட்டுட்டீங்களா? வா இந்தா இந்தா.
பிள்ளைகள் எல்லாம் வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கு பாரு, நல்ல கியூட்டா இருக்குடா.
புசு புசுன்னு இருக்குண்ணா.
ம்
மகன்ராஜ் சொல்லுவான் தன்னையும் சின்ன இல்லை குழந்தை பிள்ளை பிறந்தோடனே புசு புசுன்னு தான் இருந்தது வேற.
ம்
அதே மாதிரி கிடக்குன்னு மகன்ராஜ் வேண்டுவான அப்ப நாய்க்குட்டி என் தெரியுமே தன்னை சகோதரன் இல்லைன்னு சொல்லி கவலைப்படுவான்.
ம் ம் நீ என்றாலும் அவனை அப்படி சொல்லக்கூடாது பாவம்.
அவன் தான் சொல்ல ஃபோன் அடிச்சு கேட்க கேட்கவா அடிக்கா ஃபோன்.
அவன் மால்ராஜ் போனடி போனடி.
ஆ பாருங்க நம்ப அடிஞ்சு என்ன சொல்லுவான்னு பாருங்க.
ம் இல்லை அவனுக்கு வீடியோ கால் வீடியோ கால் அடி.
நீ இல்லை நீங்கள் நிற்கிறேன்னு சொன்னாங்க சரியோ சாதாரண எடுக்க போகிறோங்க.
ஆ
நீங்கள் நிற்கிறேன்னு சொன்னால் வறுமை கேட்பேன், நான் நிற்கிறேன் எப்படி கேட்பேன் பாருங்க. நம்ப மாட்டீங்க இப்போ பாருங்க இப்படி வருவேன். ஓஃப் ஆயிட்டுது.
ம் உள்ள உள்ள வந்துடு.
ஆ என்ன பேர் இருக்கு? என்ன நாய்க்குட்டி?
ஜித்து ஜித்து.
ஆ நிட்சு சிட்ஸு. ஓகே ஹலோ.
ஓ சங்கரே, நான் சொல்லுங்க.
ஆமாடா என்னடா ஒரு நாய்க்குட்டி ஒன்று இருக்கு வேணுமோ? ஒரு நாய்க்குட்டி என்ன சிட்ஸுவோ அந்த
என்ன நாய்க்குட்டி? ஏ ஐயோ, அது நான் நூறு நாயடா எடுக்கிறேன்.
நீ ஏன் சொன்ன சகோதரம் ஒன்று இல்லை வேணும்னு சொல்லி
எனக்கு வேற ஊர் நாய்க்குட்டியாட்டா?
சும்மா அந்த புசு புசு ஒன்று நிற்க மாட்டா நீ சொன்ன அப்படின்னு சும்மா
அது அது
அலசி நட நிற்க தான் சொன்ன வராங்க கேட்குறேன். எனக்கு ஒன்று எடுக்க போனா கொஞ்சம் தேவை உண்டு.
அரசு இருக்கு.
அது இல்லைடா இருமே அந்த நாய்க்குட்டி அந்த பஞ்சு மாதிரி இருக்க மாட்டா அந்த டெடி மாதிரி கண்ணெல்லாம் மூடி.
அது அது தெரியல. நாய்க்குட்டி வேடாத, அது ஊருட வளர்க்கணும்டா அது.
ஆ
ஏ நீ ஊர் நாயோ?
ஆ அச்சோ, பாத்தீங்கன்னா கரியாளர்.
உனக்கு நாய்க்குட்டி பார்த்தவன், கொஞ்சம் நாய்க்குட்டி பார்த்தவன் பார்த்துட்டு சொல்றான் உனக்கு சகோதரம் இல்லைன்னு கவலைப்படுறியா?
அத
நீ கேட்குறீங்களா நாய்க்குட்டி வேணுமாண்டு?
நான் எனக்கு ஊர் நாய்க்குட்டி அது அப்படி.
சரி, வேலை பார்த்தீங்கன்னா இவையில் வந்து கீழே நிற்கிறாங்க. இவையில் வந்து பொம்மேரியன். இவன் அம்மா வந்து இவர் என்ன இதுகளும் தேவைன்னா வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவையிலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவையில் வந்து பொம்மேரியன் பப்பீஸ். சங்கர் என்ன குழந்தை தூக்குற மாதிரி வச்சுக்கிறான்.
இல்ல அது சரியா
அடே சங்கர் இங்க குழந்தை தூக்குற மாதிரி வச்சுக்கிறான். ஆ சரி, கல்யாணம் கட்டிட்டா நீ பழகத்தானே வேணும் வேண்டாம்.
அது உருண்டு அப்படி இருக்கு.
ஆ
நீ நான் வேற சொல்லிட்டு
நல்ல இதா இருக்கு ஆக்கள், நல்ல சமத்தா சமத்தாண்டா என்னன்னு சொல்றது, அமைதியா அப்படியோ இருக்கணும்.
அவன் அந்த ஒரு இது இல்லை இல்லை குழப்படி கண்டது.
இல்லை இல்லை நீட்டான ஆக்கள், கீழே இருக்கிறாள் தான் குழப்படி.
ம் அதான்
சரி, இந்த பொம்மை குட்டி நாய்க்குட்டி என்று சொல்லலாம்.
பொம்மை குட்டி.
பொம்மை குட்டி வேணுமெண்டா நீங்கள் கட்டாயமே கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள், நேரடியாக பார்த்துக்கொள்ளலாம். அதோட இந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்குள்ள இவையில் வந்து போயிருக்கணும். யாராவது நல்ல வீட்டுக்கு வந்து போயிருக்கணும்.
ஆ
அதுக்கிடையில எடுத்தீங்கன்னா தான் உண்டு.
உண்டுண்ணே.
அப்படி இல்லாட்டி கஷ்டம் என்ன.
இப்போ இந்த பிந்தி எடுத்துட்டு தம்பி நான் குட்டி தேவைன்னு சொல்லி கேட்கக்கூடாது.
ம் சில வேளை சங்கர் கூட இதை கொண்டு போயிடுவான்.
ஆ இப்போ அரசு என்ன போயிருக்காங்க பட்டி இல்லையே காட்டுற பட்டி
அது அதை தூக்கிலேட்டு பயப்படு.
போது வார் உன்னை தூக்கி.
போரு வார போரு வார்.
ஐயோ இது என்ன பால்?
சரியா?
ஆ
சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
ஆ எனக்கு கிவ்வே வந்தா அடுத்த வீடியோல வருமா?
ம்.